ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். வயசான காலத்தில் நோய் நொடி வந்து படுத்த படுக்கையாகி நாம் பெத்த பிள்ளைங்களுக்கும் மற்றவங்களுக்கும் தொந்தரவு கொடுக்காம ஆரோக்கியத்தோடையும் மன நிம்மதியோடையும் வாழ பெரியவா சொன்ன ஒரு சுலபமான வழியை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வசதியும் உங்ககிட்ட இருந்தும் உங்ககிட்ட ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா அது ரொம்ப மோசமானது. இதை பற்றி பிரபல பின்னணி பாடகி லதா மங்கேஷ்கர் அவங்க சொன்ன சில விஷயங்களை சொல்கிறேன். அவங்க கடைசியாக சொன்ன சில விஷயங்கள் இது. என்னோடய வீட்டு கேரேஜில் உலகத்திலேயே பிரபலமான சொல்லக்கூடிய அத்தனை பிராண்டட் காரும் நிற்கிது. ஆனால் நான் இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க சக்கர நாற்காலியில் உட்கார வச்சு அழைச்சிட்டு போகிறேன். இந்த உலகத்தில் உள்ள அத்தனை கலர்லையும் அத்தனை டிசைன்லேயும் விலையுயர்ந்த ஆடைகளும் காலணிகளும் என்கிட்ட இருக்குது. ஆனால் நான் இந்த மருத்துவமனையில் கொடுத்துட்ருக்க ஒரு கவுனை போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னோடய வீடு ஒரு கோட்டை மாதிரி அரண்மனை மாதிரி கட்டி அவ்வளோ பெரிய வசதிகள்லாம் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் நான் இந்த மருத்துவமனையில் கொடுத்துருக்க இந்த ரூமில் ஒரு பெட்டில் ஒரு ஓரமாக படுத்துக்கிட்டு இருக்கேன். என் பேங்க் அக்கௌண்ட்டில் கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய் இருக்குது. அது எனக்கு பிரயோஜனமே படலை. ஒரு நாளைக்கு அஞ்சு நட்சத்திர விடுதிகளுக்கு பயணம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஆனால் இன்றைக்கி இந்த மருத்துவமனையில் இருக்க லேபுக்கும் ஸ்கேன் சென்டருக்கும் மாற்றி மாற்றி அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். என்னோடய சிகையை அலங்காரம் பண்ணுறதுக்கு ஏழு பிரபலமான அலங்கார நிபுணர்களை வச்சுருந்தேன். ஆனால் இன்றைக்கி எனக்கு முடியே இல்லை, என் முடியை எடுத்துட்டாங்க. இந்த உலகத்தில் உள்ள பிரபலமான ஹோட்டல்களுக்கு தினமும் போய் எல்லா வகையான உணவையும் சாப்பிட்ருக்கேன். ஆனால் இன்றைக்கி காலையிலையும் சாயந்தரமும் ரெண்டு ரெண்டு மாத்திரையும் ஏதோ அந்த இடைப்பட்ட நேரத்தில் அவங்க கொடுக்குற கொஞ்சம் உணவையும் சாப்பிட முடியாமல் சாப்பிட்டுட்ருக்கேன். அதனால் இருக்கிற வரைக்கும் முதல்ல உங்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிங்க, இல்லை அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, பணம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக மற்றவங்கள வந்து ஒதுக்காதீங்க, வெறுக்காதீங்க, அப்படி பண்ணாதீங்க. நான் இன்னமும் சந்தோஷமாகவும் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னா நான் நேசிக்கிற சிலரும் என்ன நேசிக்கிற சிலரும் என் கூட இருக்கிறதால தான். அப்படிப்பட்ட மக்களை வந்து நீங்கள் வாழும்போதே சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது என்ன முக்கியமான விஷயம்னா, அவ்வளோ பணம் இருந்த அந்த நபருக்கே ஆரோக்கியம் இல்லை அப்படிங்கும்போது இத்தனை விஷயம் கஷ்டப்பட்டிருக்காங்கன்னா நம்மளை மாதிரி சாதாரண மனுஷங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம். அது பெத்த பிள்ளையாக இருந்தாலும் மற்றவங்களா இருந்தாலும் அது சிரமம் தானே, அவங்க சிரமமாக தானே நினைப்பாங்க. இப்படி பெரியவா இருந்தப்ப பெரியவா மடத்தில் வந்து தரிசனம் கொடுத்துட்ருக்காங்க. அப்போ வந்து ஒரு பக்தர் வர்றார். வந்தோடனே பக்தர்கிட்ட அப்பா எப்படி இருக்கார் அப்படின்னு பெரியவா கேட்டோடனே, அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு முடியல பெரியவா, அதனால் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கேன். பெரியவா ரொம்ப அமைதியாக மேலே சொல்லு அப்படிங்கிற மாதிரி அமைதியாக உட்காந்து சைகை காமிக்கிறாங்க. ஆஸ்பத்திரியில் பணம் பணம்னு பிடுங்கி எடுக்கிறா பெரியவா. ட்ரிப்ஸ் ஏற்றுறதுக்கு பணம்ன்றா, ஆக்சிஜன் வைக்கிறதுக்கு பணம்ன்றா, அதுக்கு பணம் இதுக்கு பணம், நின்னா பணம் உக்காந்தா பணம்னு பணம் பணம் பணம்னு பிடுங்கி எடுக்கிறா பெரியவா.
அப்பாவுக்கு என்ன வயசு இருக்கும்? சதாபிஷேகம் ஆயிடுச்சு பெரியவா. சதாபிஷேகம்னா எண்பது வயசு கிட்ட. அவரை டிஸ்சார்ஜ் பண்ணி அழைச்சிட்டு வந்துடு. ஆற்றுல வச்சு ஒரு கட்டிலில் அவருக்கு சௌகரியமாக படுக்க வச்சு தினமும் வெது வெதுப்பாக கொஞ்சம் கஞ்சியும் ஆகாரமும் கொடு. அதோட அவர் காதில் விழுறாப்புல விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லு. இதில் வந்து ஒரு சின்ன விஷயம் இருக்குது, அதை பின்னாடி சொல்கிறேன், கொஞ்சம் முழுசாக கேட்டுக்கோங்க. ஆற்றுல எல்லாரும் பகவான் நாமா சொல்லுங்கள் போகிறோம். ஆத்மார்த்தமாக நீ பிரார்த்தனை பண்ணிண்டா பகவான் வந்து பிரச்சனையை தீர்த்துருவா. அப்படியே நமக்கு ஆயுள் முடிய போகிற நேரம் வந்தாலும் நமக்கு முக்தியை கொடுப்பா. அதனால் கவலைப்படாத, உனக்கும் பணம் மிச்சம், அவருக்கும் நிம்மதி. வந்த பக்தருக்கு பரம சந்தோஷம். ரொம்ப சந்தோஷமாக பிரசாதத்தை வாங்கிட்டு கிளம்பிடுறார். அவங்க போனதும் பெரியவா பக்கத்தில் இருந்தவங்ககிட்ட சொல்கிறாங்க, இப்போல்லாம் யாருக்குமே தர்மம் தெரியறதில்ல, உடம்புக்கு முடியல, கொஞ்சம் சௌகரியம்னாலும் உடனே ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்றா. வியாதிக்கு மருந்து வேணும் தான் வாஸ்தவம், ஆனால் அருமருந்து ஒன்று இருக்கே, யாருக்கும் அது தெரியறதே இல்லை. பகவானோட நாமா கை கொடுக்குற மாதிரி எந்த மருந்து மாத்திரையோ இல்லை டாக்டரோ உதவி பண்ணிட முடியாது. பகவான் நாமா பிழைக்கவும் வைக்கும். அதே சமயம் ஆயுஸ் முடிய போகும் தருணத்தில் பகவானோட திருவடியை பற்றுறதுக்கு ரொம்ப உதவியாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க வயசான தாத்தா பாட்டிக்கு உடம்பு முடியலன்னா அவளை அன்பாக உபசரித்து கொஞ்சம் கஞ்சி வெது வெதுப்பாக ஏதோ ஒரு உணவை கொடுத்து தினமும் அவங்க காதில் விழுற பிறகு நாமா சொல்லிட்டு இருந்தால் போதும். உடம்பு சரியாகிற வயசாக இருந்தால் சரியாயிடும். சரியாகலை அப்படின்னா எந்த சிரமமும் இல்லாத பகவானோட திருவடியை கொண்டு போய் சேர்த்துரும். நாமெல்லாம் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னா அந்த பகவான் நாமத்தை சொல்லணும். இப்போல்லாம் யார் செய்கிறா? இந்த இயந்திர உலகத்தில் ஏன் நானும் சொல்லிட்டு தான் இருக்கேன், நாமா சொல்லுங்க அவன் காப்பாற்றுவான் அப்படின்னு. அவனை விட பெரிய மருந்து இந்த உலகத்தில் ஏது இருக்குது? எத்தனை பேர் இதை செய்கிறா? இதை தான் பெரியவா இந்த விஷயத்தில் சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, நமக்கு உடல் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வராமல் நோய் நொடி இல்லாமல் நம்ம ஆயுசு வரைக்கும் படுத்த படுக்கையாக ஆகிடக்கூடாது அப்படின்னா தினமும் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லணும். பெரியவா இந்த சகஸ்ரநாமம் சொன்னால் நோய் எப்படி போகுதுன்னு இன்னொரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, ராமசர்மா அப்படின்னு ஒரு வைத்தியர் இருப்பார், சித்த வைத்தியர். அவர் ரொம்ப பிரபலமானவர். அப்போ பெரியவா இருந்தப்ப கேபி சுந்தராம்பாள் ஆக்டர் இருக்காங்களா, அவங்க பிரபலமான சில நடிகர்கள்லாம் வந்து ஓவியர்கள், பிரபலமான நபர்லாம் அவங்கள்ட்ட தான் வைத்தியம் பார்ப்பாங்களாம். அப்படி அவர் வந்து பெரியவாவோட பக்தர். அவர் ஒரு நாள் பெரியவாவுக்கு காய்ச்சல் அடிக்கிற மாதிரி அறிகுறி இருக்குன்னு சொல்லி வர சொன்னாங்களாம். அப்போ போகும்போது இவர் அந்த மருந்து பெட்டியை கூட எடுத்துகிட்டு போயிருக்கார். பெரியவா ஒன்று ஒன்றை தானே வர சொன்னேன், நீ ஏன் மருந்து பெட்டி கொண்டு வந்த அப்படின்னதும், இல்லை காய்ச்சல் அடிக்குதுன்னு சொன்னாங்க. அதான் சரி சரி அப்படியா, அதாவது மருந்து தேவை தான், இருந்தாலும் மருந்துக்கெல்லாம் மருந்து ஒரு மாமருந்து இருக்குது, அதை உன்ட்ட இன்னைக்கு ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு தான் வர சொன்னேன். ஏன்னா மக்கள்கிட்டலாம் நான் சொல்கிறேன், அதெல்லாம் நடக்குமா அப்படின்னு மக்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம்ல, அதை உன் மூலமாக நிரூபணம் பண்ணலாம் அப்படின்னு தான் உன்னை வர சொன்னாங்களாம். இரு இரு, நீ குளிச்சுட்டு வந்திருப்ப, நான் ஒரு முறை குளிச்சுட்டு வந்துடுறேன். அப்படியே ஒரு பதறாரு, என்னது குளிச்சுட்டு வரீங்களா, காய்ச்சல் அடிக்கும்போது குளிக்கக்கூடாதுன்னு. அதெல்லாம் கண்டுக்காமல் போய் பெரியவா குளிச்சுட்டு வந்து இப்போ என்னை சோதிச்சு பாரு அப்படின்னு சொன்னாங்களாம். பேர்பட்ட பாக்கியம் பாருங்க, பெரியவாவை தொட்டு பார்த்துருக்காரு.
ஒரு தெர்மாமீட்டரை வச்சோடனே காய்ச்சல் அடிக்கிற அறிகுறி தெரியுது, காய்ச்சல் அடிக்குது. நான் சொன்னேன்ல ஒரு மருந்து, இப்போ அந்த மருந்தை தான் நம்ம எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா அவர் ரொம்ப வியப்பா, அப்படியா, என்ன மருந்து? பெரியவாட்ட கேட்க முடியாதுல்ல, வியப்பா பார்க்கவும், வா நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ண போகிறோம், அதான் அந்த மருந்து அப்படின்னு சொன்னாங்களாம். ரெண்டு பேரும் உட்காந்து விஷ்ணு சா ரெண்டு பேரும் உட்காந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணி முடிச்சவொடனே பெரியவா இப்போ என்ன சோதிச்சு பாரு அப்படின்னு சொன்னாங்களாம். அவர் அதே மாதிரி தெர்மாமீட்டரை வச்சு செக் பண்ணாராம். செக் பண்ணால் காய்ச்சல் இருந்ததுக்கான எந்த அறிகுறியும் இல்லை. ரொம்ப வியப்பாக இருந்ததான். நான் சொல்லிகிட்டே இருப்பேனே, விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்னால் செல்வம் மட்டும் கிடைக்கிறது மட்டும் இல்லை, செல்வத்துக்கு முதல் செல்வமான ஆரோக்கியமும் கிடைக்கும், போவாத நோய் போகும், தீராத நோய் தீரும், எந்த நோயும் நெருங்காது. இதை மக்களெல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால உன்னை வச்சு ஒரு சோதனையாக செஞ்சு காமிச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு வந்து சக்தி வாய்ந்தது சகஸ்ரநாமம். இப்போ பெரியவாவே அதுக்கு அழகான பதிலையும் சொல்லிட்டாங்க. என்ன அப்படின்னா, இந்த இயந்திரமான உலகத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கிறது நிறைய பேரால் முடியாது. ஏன்னா அது ஆயிரம் நாமங்கள் இருக்கும், சமஸ்கிருதத்தில் இருக்கும். அதுக்கு ஒரு சுலபமான வழியையும் பெரியவா சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, பொதுவாக ஒரு மந்திரத்தை நம்மளால் சொல்ல முடியல அப்படின்னா அந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு மாற்று வழி, அதாவது பலஸ்ருதின்னு சொல்லுவாங்க, அதோட பலனை அடையிறதுக்கான வழி என்ன அப்படின்னா, சிவபெருமானே பார்வதி தேவிக்கு இதை உபதேசம் பண்ணாராம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராம மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. இதை நீங்கள் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ராம ராம ராமன்னு மூணு முறை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா சகஸ்ரநாமத்தை ஒரு தடவை சொன்ன பலன் கிடைக்கும். அதாவது விஷ்ணுவோட ஆயிரம் பேரை சொன்ன மாதிரி. இதுக்கு என்ன கணக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ராமன் சொன்னால் பத்துன்னு எண்ணிக்கை, இன்னொரு தடவை ராமன் சொன்னால் பத்துன்னு எண்ணிக்கை, இன்னொரு தடவை ராமன் சொன்னீங்கன்னா பத்துன்னு எண்ணிக்கை. பத்து இன்ட்டு பத்து இன்ட்டு பத்து ஆயிரம். பத்தையும் பத்தையும் பெருக்குனீங்கன்னா நூறு, நூறையும் பத்தையும் பெருக்குனீங்கன்னா ஆயிரம். எப்படி பலன் தரக்கூடிய நாமம் வந்து ராமநாமம். அப்போ நீங்கள் ஆரோக்கியம் கெட்டு போகாத வாழ்நாள் முழுக்க முழு ஆரோக்கியத்தோடையும் நிம்மதியோடையும் வாழணும்னா ராம ராம ராமன்னு மூணு முறைக்கு குறையாம ஒரு நாள் சொல்லிட்டு வந்தீங்கனாலே போதுமா, உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குமா. இது என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நேரம் ஒதுக்கி ராமநாமம் சொன்னீங்க அப்படின்னா இன்னும் கூடுதல் பலன் கொடுக்கும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெயசங்கர்.